நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. யோவான் புஸ்தகத்திலே 15ஆம் அதிகாரத்திலே 1ல இருந்து 8 வரைக்கும் பார்ப்போம். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாது இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்திலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாக இருக்கிறீர்கள். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உளுந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுவார்கள், அவைகள் எரிந்து போகும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கு சீஷராய் இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களை, நாம் அவரோடு நிலைத்திருக்கும் போது தான் அவர் நம்மோடு என்ன செய்வார்? கனி கொடுக்கிறவராய் நம்மளை மாற்றுவார். சரிங்களா? நாம் அவரை விட்டு எந்த காரணத்தை கொண்டோ, ஏழையோ பணக்காரோ, எந்த வியாதியோ வறுமையோ, எப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு நேர்ந்திருந்தாலும் ஆண்டவரை விட்டு பிரியாமல் நாம் அவருக்குள்ளே எப்பொழுதும் நிலைத்து இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவரை விட்டு பிரியாதவர்களாக இருக்க வேண்டும். சிலர் ஏதாவது சோதனை வந்தால் பிரிந்து விடுவார்கள், கஷ்டம் வந்தால் பிரிந்து விடுவார்கள். சந்தோஷமாக பெரிய பணக்கார ஆனாலும் ஆண்டவர் சில வேளைகளே ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அப்போது அவரை மறந்து விடுகிற சூழ்நிலைகள் நிறைய பேர் பணக்காரான ஆண்டவரை மறந்து விடுவார்கள். ஏழையான ஆண்டவரை என்ன செய்வாங்க? நீங்கள் உங்களுக்கு கண்ணே இல்லை, எங்களுக்கு இப்படி வறுமையில் கொண்டு வந்துட்டீங்களேன்னு ஆண்டவர் திட்டுவாங்க. நம்ம உலகத்தில் எல்லா இடத்துலையும் நம்ம வளர்ச்சி ஆகிறதுக்கு சில படிக்கட்டிலாம் நம்ம ஏற வேண்டியது அவசியம். நம்ம மேல் நோக்கி நம்ம ஆண்டவரிடத்துல போகிறதுக்கு சில படிக்கட்டிலாம் நம்ம என்ன செய்யணும்? ஏறணும். அப்போ சில இதெல்லாம் கஷ்டங்கள் எப்படி எல்லாமே நமக்கு வந்து சேரதான் செய்யும். அதுலேயே நாம் கடந்து போகிறவர்களாய் அவருக்குள்ளே நிலைத்திருக்கும்போது நம்ம என்ன செய்வோம்? மிகுந்த கனிகளை கொடுப்போம் இல்லையா? ஒரு செடியை நட்டின உடனே அது உடனே கனி கொடுக்காது. இப்போ இவ்வளோண்டு ஒரு கையளவு ஒரு செடி இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், அதில் அவ்வளோ பெரிய காய் இருந்தால் அந்த செடியை என்ன செய்யும்? சாஞ்சிரும் இல்லையா? அது ஒரு பெரிய மரமாகணும் இல்லை? அப்போது ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மளை அழகாக அந்த பாய்ச்சி பிடிக்கணும். அப்போ அதில் சில வேர்கள்லாம் வெட்டப்படும் இல்லையா? அப்புறம் தண்ணி ஊற்றுவார், உரம் போடுவாங்க. நம்ம ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருக்க நிலைத்திருக்க அவரை நம்மளை பயன்படுத்துறது நல்லாயிருக்கும். சில கிளைகளை வெட்டி போடுவார், அப்போ தான் மேல் நோக்கி வளரும் இல்லையா? நிறைய இருக்குது. ஒரு செடிக்கே ஒரு மரத்துக்கும் இவ்வளோ இருக்குது இல்லையா? அதே போல் தாங்க நம்ம ஆண்டவரோடு நிலைத்திருக்கும் போது சில உபத்திரவங்கள், வியாதியோ வறுமையோ, ஆனால் இந்த உலகத்தில் இருக்கும்போது இதெல்லாம் வரும். நம்ம உடம்பு சூழ்நிலைகளுக்கு ஏற்ற நம்ம பாவத்தின் நிமித்தமாகவோ இல்லை நம்ம இப்படி நம்மளை சரிப்படுத்துகிற விதமாக நம்மளை புடமெடுத்து நம்மளை ஒரு இதுவாக நம்மளை கொண்டு வரும்போது நம்ம சில அடிகள்லாம் போடணும் இல்லையா? அப்போ நம்ம அப்படி அவரை விட்டு விலகாமல் அவரோடு நிலைத்திருக்கும் போது நம்ம என்ன செய்வோமோ மிகுந்த கனிகளை கொடுப்போமா. சரிங்களா? நீங்கள் எல்லோரும் அவரோட நிலைத்திருங்க. உபத்திரத்தில் எல்லாவற்றிலும் பொறுமையாக இருங்க. அப்போ தான் நம்ம என்ன செய்வோம், ஆண்டவர் நம்ம கேட்டுக்கொள்வது எல்லாவற்றையும் கொடுப்பாராம். எல்லாமே கடந்து போகும். இது எல்லாமே நிலை அப்படியே நம்மக்கிட்ட நிரந்தரமாக இருக்காது. உபத்திரமோ வியாதியோ பசியோ எதுவாகவுமே நம்மக்கிட்ட நிரந்தரமாக இருக்காது. ஆண்டவர் அதை எல்லாம் கடந்து போக நமக்கு செய்வார். சரிங்களா? நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன். நீங்கள் கண்ணு மூடி என்னோட சேர்ந்து ஜெபம் செய்யுங்க. அன்புள்ள இயேசு சுவாமி, நாங்கள் உங்களிடத்தில் மிகுந்த கனிகளை கொடுக்க நாங்கள் பிரயாசப்படுறோம்ப்பா. எங்களை எடுத்து உபயோகப்படுத்துங்க. எங்களை ஆவியும் ஆத்துமா சரீரத்தை உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். நீரே எங்களை வழிநடத்துங்க, பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. இயேசு முடிஞ்ச கேளும் பிதாவே, ஆமென். Thank you.